வணக்கம். ஜனவரி 2026 ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான லாபம் தரக்கூடிய நாட்கள் என்ன என்று தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் BHARANI நட்சத்திரம் மேஷராசி அன்பர்களுக்கு சுகபோக லாப பணவரவுகள், அநேக நன்மைகளும், பொருள் சேர்க்கை, தாயார் வரவு, அனுகூல அறிவுரைகள், ஆலோசனைகளை வழங்கி உதவி புரிதல், சமூகத்தில் கௌரவ அந்தஸ்து உயர்தல், காரிய மேன்மை, காரிய ஜெயம், குழந்தைகள் வகையில் லாப அதிர்ஷ்டங்கள், பூமி வீடு வாகன பிராப்தி, பிரயாணங்களில் லாபம், மேலும் நண்பர்களால் உதவி கிட்டுதல், கௌரவ மரியாதை, சமூகத்தில் உயர்வு, பணிபுரியும் இடத்தில் நல்ல பாராட்டு பட்டங்கள், கோயில் தெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள், மேலும் அரசு அதிகார உதவிகள், அதிகாரம், நண்பர்களுடன் கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்றல், குழந்தை வகையில் லாபங்கள் அதிர்ஷ்டங்கள், உறவினர்கள் ஒன்று சேர்க்க வகையில் லாப அதிர்ஷ்டங்கள், கல்வி, கலை, அறிவியல் இவற்றில் நாட்டம். இது மாதிரியான நல்ல விஷயங்கள் ஜனவரி 2026 BHARANI நட்சத்திரத்திற்கான சிறப்பான லாப விசேஷ நாட்கள் என்ன என்று பார்ப்போம். ஜனவரி 2, 4, 6, 7, 9, 11 மற்றும் 16, 19, 21, 23, 25 மற்றும் 27, 28, 30 இந்த நாட்களை குறித்து கொண்டு அடிக்கடி இந்த காணொலியை பார்த்தும் கேட்டும் உங்களுக்கு BHARANI நட்சத்திரம் மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல லாபங்கள் சித்திக்கும் வண்ணமும், உயரும் கலை காரிய மேன்மை அடையும் வண்ணமும், குழந்தைகளால் அதிர்ஷ்டங்கள் பெருகியும், குடும்பத்தில் அந்யோன்யம் ஒற்றுமை லாபங்கள், நண்பர்களால் உதவிகள், அரசு அதிகார வகையில் உதவி லாபங்கள், பிரயாணத்தில் லாபம், பிரார்த்தனைகள், வழிபாடு, கோயில் ஸ்தலங்களுக்கு சென்று வருதல் என சிறப்பான நாட்களை தேர்வு செய்து சிருஷ்டி ஜோதிடத்தின் வாயிலாக இதை உங்களுக்கு கொடுக்கிறேன். எனவே இந்த காணொலியில் குறிப்பிட்டுள்ளபடி தேதி ஜனவரி மாதத்தில் வரும் குறிப்பிட்ட தேதிகளை உபயோகப்படுத்தி நல்ல லாபங்களையும், பிரயாணம் வகையில் நல்ல லாபங்களையும், நண்பர்களால் உதவிகளையும், அரசு அதிகார வட்டத்தில் இருந்து நல்ல காரிய மேன்மையும், சமூக அந்தஸ்து உயரும் வண்ணமும், பணிபுரியும் இடத்தில் பட்டம் பதவி கௌரவங்கள் கிடைக்கும் வண்ணமும், படிக்கும் மாணவர்களுக்கு கல்வி கேள்வியில் மேன்மையும் கலை ஆர்வமும் கிட்டும்படியும், குடும்ப உறுப்பினர்களால் அநேக நன்மைகள் பயக்கும் வண்ணமும், லாப வியாபாரத்தில் லாபங்கள் சித்திக்கும் வண்ணமும் இந்த நாட்களை உபயோகப்படுத்தி மேன்மையுறுங்கள். நன்றி, வணக்கம்.